அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹ். தகவல் அறிவோம் நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பது மிக்க மகிழ்ச்சியாக இருக்கிற இருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். قال رسول الله صلى الله عليه وسلم إن الرجال يتخوضون في مال الله بغير الحق فلهم النار يوم القيامة. அல்லாஹ்வின் சொத்தை எவ்வித நியாயமாக காரணமின்றி கை வைத்து அபகரிக்கிறார்களோ மறுமை நாளில் அவர்களுக்கு நரகம்தான் கிடைக்கும். உதாரணமாக இன்றைய காலகட்டத்தில் பள்ளி வாசல்களையும் பள்ளிகளுடைய இடங்களையும் ஈஸியாக அபகரிச்சுக்கிறாங்க. இதே மாதிரி பண்ணுறவங்களெல்லாம் இந்த உலகத்தில் வேணால் ஈஸியாக தப்பிச்சுக்கலாம். அல்லாஹ் ஒரு பண்ணுறவங்க எல்லாரையும் அல்லாஹ் ஒரு நாள் மறுமை நாளில் நரகத்தில் போடுவான். இந்த பாவ பாவத்திலிருந்தும் நம்மளையே அல்லாஹ் காப்பாற்ற வேண்டும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
உங்களின் மேலான ஃபித்ரா, ஜக்காத், சதக்காக்களை நமது இஸ்லாமிய கல்விச் சங்கத்திற்கு கொடுத்து உதவுங்கள். அவற்றை உரிய நபர்களுக்கு அவர்களின் இடத்திற்கே சென்று விநியோகம் செய்ய இருக்கின்றோம் இன்ஷா அல்லாஹ். கொடுக்கப்பட்டுள்ள எண்களை தொடர்பு கொண்டால் எங்களது நிர்வாகிகள் தங்கள் இல்லம் தேடி வந்து கனிவுடன் பெற்றுக்கொள்வார்கள்.
وزعت الهدايا وحملت الرحال على المطايا.